தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி காத்து வழி நடத்துவீராக. ஆமேன். தூய ஆவியாரை நோக்கி மன்றாட்டு. தூய ஆவியானவரே, எழுந்து வாரும், உமது விசுவாசிகளுடைய இருதயங்களை நிரப்பும். அவைகளில் சிநேக அக்னியை மூட்டியருளும். உமது ஞான கதிர்களை வரவிடும். அதனால் உலகத்தின் முகத்தை புதுப்பிப்பீர். ஜெபிப்போமாக. இறைவா, உமது தூய ஆவியின் ஒளியால் எங்கள் உள்ளங்களை நிரப்பியருளும். தூயாவியால் நாங்கள் சரியானவற்றை உணரவும் அவருடைய ஆறுதலால் எப்பொழுதும் மகிழ்ந்திருக்கவும் அனுகிரகம் செய்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். இறைவனே என்னை காக்கின்றார், இனியொரு குறையும் எனக்கில்லை. நிறைவழி நோக்கி நடத்திடுவார், நிம்மதியோடு நான் வாழ்வேன், நிம்மதியோடு நான் வாழ்வேன். இன்றும் என்றும் காப்பவராம், பயணத்தில் துணையும் அவர் கரமாம். இன்றும் என்றும் காப்பவராம், பயணத்தில் துணையும் அவர் கரமாம். நம்மிறைவன் காக்கின்றார், என்றும் உதவிடுவார். தீமையை கண்டு நான் அஞ்சேன், நலமாய் நிதமும் நான் வாழ்வேன், நலமாய் நிதமும் நான் வாழ்வேன். இறைவனே என்னை காக்கின்றார், இனியொரு குறையும் எனக்கில்லை. நிறை வழி நோக்கி நடத்திடுவார், நிம்மதியோடு நான் வாழ்வேன், நிம்மதியோடு நான் வாழ்வேன். உன்னதம் அமைதியில் மலரட்டுமே, உன்னெழில் நீதியில் ஒளிரட்டுமே.
உன்னதம் அமைதி மலரட்டுமே, உன்னெழில் நீதியில் ஒளிரட்டுமே. நம் இறைவன் காக்கின்றார், என்றும் உதவிடுவார். நன்மைகள் எங்கும் நிலவட்டுமே, இறைவனின் நிழலில் வாழட்டுமே, இறைவனின் நிழலில் வாழட்டுமே. இறைவனே என்னை காக்கின்றார், இனியொரு குறையும் எனக்கில்லை. நிறைவழி நோக்கி நடத்திடுவார், நிம்மதியோடு நான் வாழ்வேன், நிம்மதியோடு நான் வாழ்வேன். இரவும் இருளும் கார்முகில் கூட்டமும் தரையில் குழப்பமும் தவறும் கேடும் அகல்க வானம் ஒளிரும் நேரம் மகிழ்வை அளிக்க வருகிறார் இயேசு. உலகை மூடிய காரிருள் கலைந்தது, பலவகை நிறங்களை கதிரவன் அளித்தது, மனத்துள் மண்டிய இருளும் அகன்றது. அனைத்தும் நடந்தது ஆண்டவர் செயலே. உமையே சிக்கன பற்றுவோம் கிறிஸ்துவே, உம்மை பணிந்து கண்ணீர் உகுத்து நன்மனத்துடன் வேண்டுகிறோமே, எம் உள உணர்வை ஆட்கொள்வீரே. எமது குறைகள் கவலைகள் எல்லாம் உமது ஒளியால் ஒழிந்து விடுக. உமக்கும் தந்தையுடன் ஆவியாருக்குமே சமமாய் மாட்சி என்றும் ஆகுக. ஆமேன். திருப்பாடல் 98. இத்திருப்பாடல் ஆண்டவர் முதல் வருகையையும் மக்களினங்கள் அவரிடம் கொள்ளும் நம்பிக்கையும் எடுத்துரைக்கிறது. தூய அத்தனாசியார். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கையும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றி அளித்தன. ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். பிற இனத்தார் கண்முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். இஸ்ரேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார். உலகெங்கும் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். உலகெங்கும் வாழ்வோரே அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள். மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள். யாழினை மீட்டி ஆண்டவரை புகழ்ந்தேத்துங்கள். யாழினை மீட்டி இனிய குரலில் அவரை வாழ்த்தி பாடுங்கள். ஆண்டவராகிய அரசரின் முன்னே எக்காளம் முழங்கி கொம்பினை ஊதி ஆர்ப்பரித்து பாடுங்கள். கடலும் அதில் நிறைந்தவையும் உலகும் அதில் உறைவோரும் முழங்குவதாக. ஆறுகளே கை கொட்டுங்கள், மலைகளே ஒன்றிக்கூடி பாடுங்கள். ஆண்டவர் திருமுன் மகிழ்ந்து பாடுங்கள். ஏனெனில் அவர் உலகுக்கு நீதி வழங்க வருகின்றார். பூவுலகை நீதியுடன் ஆண்டிடுவார். மக்களினங்களை நேர்மையுடன் ஆட்சி செய்கின்றார்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அருள்வாக்கு. யோபு எழுதிய புத்தகத்திலிருந்து வாசகம். என் தாயின் கருப்பையினின்று பிறந்த மேனியாய் வந்தேன், அங்கே திரும்புகையில் பிறந்த மேனியாய் யான் செல்வேன். ஆண்டவர் அளித்தார், ஆண்டவர் எடுத்துக்கொண்டார். ஆண்டவரது பெயர் போற்ற பெறுக. நன்மையை கடவுளிடமிருந்து பெற்ற நாம் ஏன் தீமையை பெறக்கூடாது? ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. மன்றாட்டுக்கள். கடவுள் அன்பாயிருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவர் கடவுளோடு இணைந்திருக்கிறார். கடவுளும் அவரோடு இணைந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவில் கடவுள் நம்மை எவ்வாறு அன்பு செய்தார் என்று காண்கிறோம். அவருடைய அன்பின் மீது நாமும் கொண்ட நம்பிக்கையை புதுப்பிக்கும் ஆசிரை இறைவனிடம் மன்றாட்டாக எடுத்துரைப்போம். இக்காலை நேரத்தில் இறைவா, நீர் எங்களுக்கு வாழ்வையும் ஒளியையும் வழங்கியுள்ளீர். இத்தகைய மேலான கொடைகளுக்காக நாங்கள் நன்றி கூறி உம்மை போற்றி புகழ்ந்து உமது அருளாசிரை கேட்டு நிற்கின்றோம். இறைவா, நீர் ஒருவரே வருங்காலத்தின் தலைவர். என்ன நடக்கப் போகிறதோ என்னும் அச்சத்திலிருந்தும் நம்பிக்கையிலிருந்தும் எங்களை நீர் காத்தருளும். இறைவா, தனக்கென எதையும் தேடும் பேராசை அன்பிற்கு இல்லை. இன்று எங்கள் தன்னலத்தை அகற்ற எங்கள் உள்ளத்தை திடப்படுத்தும். இறைவா, எம்மிடம் உமது அன்பு அனைத்து தடைகளையும் மேற்கொள்ளச் செய்யும். எங்களுடைய நம்பிக்கை எதிர்நோக்கு பொறுமையில் எவ்வித வரம்புமின்றி நாங்கள் வளரச் செய்தருளும். நமது எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் இறைவன் பூர்த்தி செய்வார் என்ற நம்பிக்கையுடனும் இன்று பிறந்த நாள், நாம விழா, திருமண விழா, வெள்ளி விழா, குருத்துவ விழா, துறவற விழா என கொண்டாடும் அனைவரையும் ஆசிர்வதித்து காத்தருள வேண்டி அவர் கற்றுக் கொடுத்த ஜெபத்தை ஒப்பு கொடுப்போம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அன்னை மரியே, எப்போதும் எங்களை பாதுகாத்து எங்கள் தாயாக இருந்து எங்களை வழிநடத்த வேண்டுகிறோம். ஜெபிப்போமாக. ஆண்டவராகிய கடவுளே, உமது ஞானத்தின் எங்களை படைத்து உம் பராமரிப்பால் எங்களை ஆண்டு நடத்துகிறீர். உமது தூய ஒளியால் எங்கள் இதயத்தில் உன் ஆழத்தை ஊடுருவியருளும். அதனால் எங்கள் வாழ்வு எப்போதும் உமக்கு உண்மையுள்ள பணியாக அமைவதாக.
உம்மோடு பரிசுத்த ஆவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்தினின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீரெனில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. அனைவருக்கும் kaalai வணக்கம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.